ஆண்டவரை பற்றி யார் பேசினாலும் காது கொடுத்து அதை கவனமா கேளுங்க. அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை தருங்க. நீங்க சுவிசேஷத்தை கேட்க கேட்க அது உங்க விசுவாசத்தை பெருக பண்ணும். யூடியூப்காரங்க சொல்றாங்க, பாட்டி உங்க வீடியோவை 100 பேருக்கு காட்டணும், 50 பேர் பார்த்தாங்க, 50 பேர் பார்க்கலன்னு சொல்றாங்க. பிறக்கும் போதே ஒரு தம்பி பார்வை இல்லாம பிறந்தான். ரோட்டோரம் உட்கார்ந்து தர்மம் எடுக்கிறது தான் உன்னுடைய வேலை. யாராவது நடந்து போற சத்தம் கேட்டா ஐயா ஐயான்னு கையேந்துவான். ஒரு நாள் பெரிய கூட்டம் வந்துச்சுங்க. அந்த வழியா நிறைய செருப்பு சத்தம் கேட்டுச்சு. பக்கத்துல விசாரிச்சான், நான் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கே, இது என்ன கூட்டம் போகுதுன்னு கேட்டான். அதுவாப்பா ஏசு போறாருன்னு அவங்ககிட்ட சொன்னாங்க. உடனே எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு ஏசப்பா என் கண்ணை திறங்க, ஏசப்பா என் கண்ணை திறங்கன்ட்டு கத்துனான். ஏசப்பா அவனை கூட்டு வர சொல்லி தன் பார்வையை கொடுத்தாங்க. அந்த தம்பிக்கு இந்த கண்ணு தாங்க தெரியல, மனக்கண் தெளிவா இருந்ததுங்க. அந்த பார்வை பெற்ற தம்பி ஏற்கனவே இயேசு பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கான். இயேசு பத்தி சொல்றத ஆர்வமா கேட்டு இதயத்துல சேர்த்து வச்சான். அந்த விசுவாசம் தான் அவன் பார்வை பெறதுக்கு காரணமா இருந்துச்சு. நீங்களும் ஆண்டவரை பற்றி கேள்விப்படுறத உள்ளத்துல சேர்த்து வைங்க. உங்களுக்கு பிரச்சனை வரும்போது அந்த விசுவாசம் பெரிய அற்புதம் செய்யுங்க. தேவையில்லாதெல்லாம் செல்போன்ல பாக்காதீங்க. கண்டதையும் பார்த்தா மனக்கண் குருடா போயிரும். சுவிசேஷத்தை தள்ளி விடுற நம்ம தான் உண்மையிலே பார்வையற்றவங்க.